வணக்கம். வெற்றி டிவியின் மாற்றம் நிகழ்ச்சி ஊடாக உங்களை சந்தித்திருக்கிறோம். இந்த மாற்றம் நிகழ்ச்சி இங்கிருந்து உங்களுக்காக வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதாவது சமூக, பொருளாதார, அரசியல், அதே போன்று எங்களுடைய தேவை என்ன என்பதை உங்களுக்காக நாங்கள் கொண்டு வர காத்திருக்கிறோம் இந்த வெற்றி டிவியின் மாற்றம் நிகழ்ச்சி ஊடாக. இந்த மாற்ற நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதே உண்மையில் தமிழ் மக்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள், தமிழ் மக்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, தற்போது சமூகத்தில் நடைபெறுகின்ற பல்வேறு விடயங்கள் தொடர்பாக மக்களோடு மக்களாக நின்று பேசிக்கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வந்திருக்கும் யார் அவர் என்று. நிச்சயமாக எங்களோடு இணைந்து கொள்கிறார் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அர்ச்சுனா.
வணக்கம் சுரேன். வணக்கம்.
வணக்கம். பெருசா இருக்கு. ரைட், நாங்கள் நிகழ்ச்சிக்குள் நேரடியாக போகலாம். முதலாவது கேள்வி, நீங்கள் புலியா?
எஸ், ஓ ஆம்.
புலி. எதை வைத்து சொல்கிறீர்கள் நீங்கள் புலி?
இவ்வளோ நாள் நான் தனியாக நின்றே பார்த்தது இல்லையா? சிங்கம் புலி எப்பவும் தனியாக தனியாக தான் வேட்டைக்கு போகும். பண்டிகள் தான் சொல்லுங்க மச்சது.
கூட்டம் ஆகும், அப்போ நீங்கள் புலி.
எஸ்.
ரைட். உங்களுக்கும் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா?
எனக்கும் விடுதலை புலிகள் இயக்கத்துக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை உண்மையாக சொல்வதானால். இல்லாட்டி நான் இப்போது ஒரு ஒரு பரப்புரைக்காக ஒரு இதுக்காக சொல்லி போட்டு த பயங்கரவாத தடை சட்டத்தில் போயிருக்கலாம். ஆனால் உண்மையாகவே ஒன்றுமே இருந்ததில்லை. இவன் மாணவர் அமைப்பு என்ற ஒன்றை உருவாக்கினார். அதில் கூட நான் ஜாயின் பண்ணதில்லை. ஆனால் என்னுடைய தந்தையார் எண்பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரைக்கும் அதில் வேலை செய்தார். அதை நான் மறைக்கக்கூடிய மறைப்பதற்கு ஒன்றும் இல்லை.
அப்படியாக இருந்தால் உங்களுடைய தந்தை இப்போது எங்கே
காணாமல் போயிருக்கிறார்.
காணாமல் போயிருக்கிறாரா? அதுக்கான ஆதாரங்கள் ஏதாவது இருக்கிறதா?
ஓ, பதவியா வைத்தியசாலையில் மட் வரைக்கும் முள்ளி புதுமாத்தளன் ட்ரிங்கோ பதவியா வரைக்கும் வரப்பட்டு அதில் வயிற்றில் காயம் பட்டிருக்கிறேன்னு சொல்லி இருக்கிறது. அதை விட அந்த பிரசித்தமான சேனல் நான்கு வீடியோ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சேனல் ஃபோர் வீடியோஸ். அதில் வந்து கடைசி இதில் அப்பாவும் ஒரு நான்கு நீல கலர் உடுப்பு போட்ட சரம் ஷர்ட் போட்டாக்கள் வந்து அப்பாவை கால் அம்பியூட்டேட் பண்ணபடி தள்ளி கொண்டு போக போகக்கூடிய வீடியோ இருக்கிறது.
ரைட். அடுத்த கேள்வி உங்களிடம், காணாமல் ஆக்கப்பட்டாரா அல்லது காணாமல் போனாரா?
காணாமல் ஆக்கப்பட்டார். அதில் என்ன சந்தேகம்?
நீங்கள் காணாமல் போனார் என்றதுக்கான பதிலை தான் தந்திருந்தீர்கள். காணாமல் ஆக்கப்பட்டார்.
எஸ், அதில்
எப்படி காணாமல் இறுதி நேரத்தில் காணாமல் ஆக்கப்பட்டார்?
பதவியா வைத்தியசாலையிலிருந்து தா அப்பாவினுடைய பொருட்கள் என்று சொல்லி சில பொருட்கள் தந்திருந்தார்கள். புத்தம்புது சோப் கேஸ், புத்தம்புது சரம், அதை விட ஒரு புத்தம் புது ஷர்ட், ஒரு பேக் இதுதான் தந்திருந்தார். ஆனால் அப்பா சாதாரணமாக வைத்திருப்பது தன்னுடைய கண்ணாடி, கண்ணாடி கவர். அப்பாவுடைய கையில் எப்போவுமே பி என்ற அடி அணிவிக்கப்பட்ட மோதிரம் இருந்திருக்கும். அதை விட அப்பாவினுடைய ஒரு சீகோ வாட்ச், ஃபேமஸான வாட்ச் அந்த அப்பா எண்பத்தி நாலாம் ஆண்டுகளில் ஜெர்மனியிலிருந்து கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் எப்போதுமே விடிய எழும்பின ஒன்று குளிச்சு போட்டு அந்த வாட்ச் கட்டுவார். அப்படியான ஆதாரங்கள் தரப்படவில்லை, ஒன்றுமே தரப்படவில்லை. அதை விட அப்பாவிடம் ஒரு நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா காசு இருந்தேன்னு சொல்லி அவர்கள் நீதிமன்றத்தில் கொடுத்து அதை அண்ணாமார் எடுத்திருந்தார்கள். அந்த அது வந்து உண்மை. ஏனென்றால் கடைசி நேரம் அண்ணா நிற்கும் போது சொல்லியிருக்கிறார், அப்பாவுடைய மூன்று மாத சம்பளத்தை ஒருத்தரும் கொடுக்காம தானும் சாப்பிடாமல் வைத்திருக்கிறார். மகன் அந்த நேரம் பேராதனையில் இருக்கிறான் என்றபடியால் அவனுக்கு அனுப்பணும் என்றதுக்காண்டி பேராதனையிலிருந்து நான் யாழ்ப்பாணம் போய்விட்டேன். அப்புறம் என்னுடைய படிப்பு செலவுக்கு அனுப்பணும் என்றதுக்காண்டி ஒரு நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா காசை வைத்திருந்தார். அதை நீதிமன்றத்தில் கொடுத்து அண்ணா அண்ணாமார்கள் எடுத்தார்கள், நான் எடுக்கவில்லை. அவற்றிடம் வைத்து பார்க்கும்போது காணாமல் ஆக்கப்பட்டுள்ளார், பலவந்தமாக காணாமல் ஆக்கப்பட்டுள்ளார்.
உங்களுடைய தந்தை காணாமல் ஆக்கப்பட்டார். அதன் காணாமல் ஆக்கப்பட்ட ஆக்கப்பட்ட விடயம் தொடர்பாக ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்களா?
அதான் அண்ணாமார்கள் போய் இந்த டெத் சர்டிஃபிகேட் எடுத்திருந்தார்கள். அது அதன் பிறகு நாங்கள் அவரை தேடிய போது பல விதமான சிஐடி அச்சுறுத்தல்கள் வந்திருந்தது, அண்ணாமாருக்கு வந்திருந்தது, எங்களுக்கும் வந்திருந்தது. நான் அப்போது சின்னப்படியன், அப்போது நான் நாங்கள் அவற்றை மேலதிகமாக தேடு சம்பந்தமாக ஒரு ஒரு இதுவும் செய்யவில்லை.
சரி, உங்களுக்கு தந்தை காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார். நிறைய இலங்கையை பொறுத்தவரையில் நிறைய தமிழ் மக்களுடைய உறவுகள் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கின்ற விடயம் பூதாகரமாக இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் உங்கள் தந்தை காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிற நிலையில் அதற்கான ஆதாரங்கள் ஏதும் உங்களுக்கு சிக்கியதா? தந்தார்களா?
அதான் சேனல் ஃபோர் வீடியோவில் உள்ள அதே ஒரு சாதாரணமான நல்ல ஆதாரம்.
ஓ,
ரெண்டாவது அப்பா வந்து பதவியாக வைத்தியசாலை வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறார்ன்ற ஆதாரம். அதுக்கப்புறம் செத்திருந்தால் போஸ்ட்மார்ட்டம் செய்திருக்கணும், போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஒன்றும் இருக்கவில்லை,
உங்களுடைய தந்தை இறந்ததற்கான ஆதாரமாக இறப்பு சான்றிதழ் சரி தந்தார்களா?
கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அதில் என்ன கூறப்பட்டிருக்கிறது?
நாங்கள்
எவ்வாறான மரணம் இடம்பெற்றிருப்பதாக கூறப்பட்டிருக்கிறது?
வயிற்றிலே செப்சிஸ், அதாவது வயிற்றிலே காயப்பட்ட செப்சிஸ் என்று சொல்லி அந்த வயிற்றிலே காயப்பட்ட விடயம் உண்மை. அது புதுமாத்தளன் வைத்தியசாலை இருக்கும்போது அது வைத்தியசாலைக்கு குண்டடிக்கும் போது அப்பா வயிற்றிலே காயப்பட்டிருக்கிறார். ஆனால் கொடுத்ததுக்கு உரிய செப்சிஸுக்குரிய காரணங்கள் எனக்கு என்னுடைய மருத்துவ அறிவின்படி வயிற்றிலே செப்சிஸ் வந்து அப்படி சாவது சரியான கஷ்டம். அதுக்கு வந்து அப்படியா இருந்தால் குடல்கள் வந்து ஏதாவது பெர்மனண்டாக டேமேஜ் ஆகி அப்படின்னாலும் கோலியோஸ்டமி செய்திருக்கணும். அப்படி கணக்கு பிரச்சனை இருக்குது. இப்போ மருத்துவ அறிவு இருக்கிறபடியால் தோன்றலாம் நினைத்தால்.
சரி, அப்படியாக இருந்தால் உங்களிடம் அடுத்த ஒரு கேள்வி, உங்களுடைய பூர்வீகம் எந்த இடம்?
பெரியவளா நிலவாளை எங்களுடைய நல்ல பூர்வீகம் உங்களுக்கு சொல்வதாக இருந்தால் என்னுடைய பெரிய பெரியப்பா தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக ஒலிம்பிக்கு போயிருந்தார். நாகரத்னம் எதிர்சிங்கம்.
ரைட், பூர்வீகம் யாழ்ப்பாணம்.
ரைட்டன் ரைட்டுன்னு சொல்லக்கூடாது, நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் தானே. அதாவது ஆம் ஆம் யாழ்ப்பாணம்
பூ யாழ்ப்பாணம், யாழ்ப்பாண பூர்வீகம். ரைட், யாழ்ப்பாணம் எந்த இடம்?
பெரியவளா நிலவாளை.
இளவாலை. தந்தை?
அம்மா அப்பாவும் மச்சான் மச்சால். பட் எங்களுடைய ஆரியகுளத்திலே ஒரு காலத்திலே ஒரு பகுதி எங்களிடம் இருந்தது. நான்கு தியேட்டர் இருந்தது, நூற்றி அறுபது பஸ்கள் இருந்தது.
அப்படியான ஒரு குடும்ப பின்னணியை கொண்ட உங்களோட தந்தை புதுமாத்தளனுக்கு சென்றதற்கான காரணம், புதுமாத்தளன் வரை சென்றதற்கான காரணம்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறுலேருந்து எண்பத்தி மூணு வரைக்கும் அப்பா இலங்கை போலீஸிலே ஒர்க் பண்ணார். அதுக்கப்புறம் எண்பத்தி மூணு கலவரத்துக்கு பிறகு வந்து ஜெர்மனிக்கு போனார். எண்பத்தைந்து திரும்பி வந்தார். திரும்பி வந்து வந்ததுக்குரிய காரணமே போராட்டங்கள் தொடங்கிவிட்டதால் அதில் இணைய வேணும் என்பதற்காக எண்பத்தாறிலிருந்து இந்திய நாமை சுடுவதற்கு தேடி தெரிஞ்ச போது ஓடத் தொடங்கிவிட்டார். நான் பிறந்த நேரங்களிலிருந்து. அதன் பிறகு தொண்ணூறுகளில் இந்திய நாமை எண்பத்தேழு எண்பத்தேழு போன பிறகு தொண்ணூறுகளில் எங்களுடைய அன்னையோட போய் சேர்ந்தார்.
உங்களுக்கும் அதாவது நீங்களே ஒரு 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 நேர்காணல் சொல்லியிருந்தீர்கள், என்னையும் இவ்வாறு கூறுகிறார்கள், பிரபாகரனுடைய வலது கை என்று கூட சொல்லுகிறார்கள் ஓ சொல்லியிருந்தீர்கள்.
ஓ சிங்கள ஒரு வீடியோவில் நீங்கள் பார்த்துருக்கலாம். ம்.
அப்படியானால் அது தாற்பயம் அதனுடைய
புலிக்கு பிறந்தது
நான் பதில் சொல்ல வரவில்லை.
ம் பூனை ஆகுது
அடுத்த கேள்வி, இப்படி இருக்கும்போது தந்தை அங்கே போலீஸ் பிரிவில் கடமையாற்றினாரா அல்லது இயக்கத்தினுடைய ஏதாவது ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தாரா?
இல்லை. தந்தை ஒருவாருமே போலீஸ் பிரிவு தவிர்ந்த இயக்க சீருடை அணிந்ததில்லை. எனக்கு ஞாபகம் இருக்கும் வரை தந்தை அணிய அணி அணியவும் இல்லை. அப்பா வந்து ஏழு மொழிகள் தெரியும். அதில் சிங்களம், தமிழ், இங்கிலீஷ் வந்து என்னை விட நன்றாகவே தெரியும். எங்களுடைய அன்னையனுடைய படைகளில் வந்து முக்கியமாக வந்து அந்த ஃபீல்ட் பைக் படை ஒன்றை உருவாக்கினார்கள் ரெண்டாயிரத்தி மூன்று நாலாம் ஆண்டு பகுதிகளில். அதில் வந்து அதுக்குரிய டிராஃபிக் எல்லாமே படிப்பித்து புத்தகங்கள் அப் அப்பாவுடைய மூளையை தான் அவர்கள் பயன்படுத்தினார்கள். அப்பா இங்கிலீஷிலே கடிதம் எழுதுவார், சிங்களம் சரளமாக கதைப்பார், தமிழ் நல்ல வளம் இருந்தது. அப்பா படிப்பித்தார். அவர் அவர் வந்து ஒரு டீச்சராக தான் ஒர்க் பண்ணார் அங்கே.
சரி, இப்போது அந்த நிலையை மாறி நாங்கள் இப்பொழுது உங்கள் நிலைக்கு வருகிறோம். நீங்கள் ஏன் வைத்தியத்துறையை தெரிவு செய்தீர்கள்?
உண்மையாக எனது சிறிய காலத்தில் லோயராக வர வேண்டும் தான் என்னுடைய கனவாக இருந்தது. ஓ லெவல் வரைக்கும் லோ லோ ஒன்று தான் சொல்லிக் கொண்டு திரிவேன். ஓ லெவல் நைன் ஏபி எடுத்த போது அப்பா என்னிடம் வந்து கேட்டார், என்ன படிக்க போகிறாய் என்று. நான் சொன்னேன், லோ படிக்க போகிறேன். அப்பா சொன்னார், லோ படிக்கிறதா இருந்தால் நைன் ஏபி எடுத்திருக்க தேவையில்லை, சாதாரணமாக ஆர்ட்ஸ் படித்து வரலாம் என்று சொன்னார். அது பிறகு நாங்கள் என்னுடைய பட்ச் வந்து ஒரு பாதியாக பிரிந்தோம், அடிபட்டு பாதி மேத்ஸ் பாதி பயோன்னு முழு பேருமே கேம்பஸ் போய்விட்டார்கள். அப்போ எங்களுடைய யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி தான் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு என்னை உந்தியது.
அதான் உங்களுக்கு பிரதான காரணம் வந்து அந் இந்து கல்லூரி தான் உங்களை உந்தியது வைத்தியத்துறைக்கு செல்ல.
யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி வைத்தியத்துறைக்கு.
நீங்களா விரும்பி செல்லவில்லை, அப்படியா?
அப்படின்றதை விட எங்களோட மாமியாக்கள் வந்து வெளி கன பேருக்கான அட்வைஸ் சொன்னவே, மேத்ஸ் படிக்க சொல்லி அது இது படிக்க சொல்லி. பட் எனக்கு ஓ லெவல் நைன் ஏபி வந்திருந்தபடியால் லோடைய ஐடியாவை விட்டு விட்டேன் நான். அதற்கு பிறகு என்னுடைய உண்மையான சின்ன சிறுகால கனவு ஒரு சித்திர வைத்தியராக வரணும் என்ற, சித்திர ஆசிரியராக வர வேணுன்றது. அதன் பிறகு பயோ படிக்க ஓ லெவல் நைன் ஏபி என்பது ஒரு திறமை அந்த டைம் எதிர்பார்த்திருக்கவில்லை. நான் சரியான குழப்படி ஸ்போர்ட்ஸ் செய்கிறேன் நான். அப்போ நைன் ஏபி எடுத்தவுடன் நாங்கள் கன பேர் வந்து அதாவது அந்த டைமில் பயோ மேத்ஸ் அனுபவிச்சுட்டு அது பிறகு பயோ போனேன்.
உங்களுடைய போராட்டம் எப்போது ஆரம்பித்தது?
என்னுடைய போராட்டம் என்று சொல்வது இந்த மருத்துவ போராட்டம் சொல்வதா இல்லை?
அதாவது போராட்டம் என்று நீங்கள் நீங்கள் கூறுகின்றீர்கள் சிஸ்டம் சிஸ்டம் சம்பந்தமாக பேசுகின்றீர்கள்.
எஸ், ஆமாம் ஆமாம்,
அப்படியாக இருந்தால் இது எங்கேயோ ஒரு இடத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது தானே?
எஸ்.
எங்கு ஆரம்பிக்கப்பட்டது?
உண்ணாவித விரத போராட்டத்தில் இது ஆரம்பித்தது. ஒரு முறை நல்லூரில் அப்பா வந்து நூற்றி ஐம்பது ரூபாய்க்குரிய அம்புவில் தரமாட்டேன், வேண்டி தரமாட்டேன்னு சொன்னார். அன்று மூன்று நாள் தொடர்ந்து சாப்பிடவில்லை. அப்பா வேண்டி தரவும் இல்லை. அங்கே அப்பாவும் வந்தார், நானும் வந்தேன். அது பிறகு எனக்கு டென்னிஸ் பால் ஒன்று வேண்டி தந்தார்கள். அதான் என்னுடைய வாழ்க்கையிலே அப்பா எனக்கு வேண்டி தந்த ஒரே ஒரு ஸ்போர்ட்ஸ், ஒரே ஒரு டாய் விளையாட்டு.
அதாவது உங்களுடைய போராட்டம் எத்தனை வயதில் ஆரம்பிக்கப்பட்டது?
தொண்ணூற்றி இரண்டு என்றால் ஆறு வயதில் ஆரம்பிக்கப்பட்டது.
ஆரம்ப
மூன்று நாள் நான் தொடர்ந்து சாப்பிடவில்லை, அப்பாவும் வேண்டி தரவில்லை.
அது குடும்பத்தில் ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் என்று சமூகத்துக்காக ஆரம்பிக்கப்பட்டது. சமூகத்துக்காக ஆரம்பிக்கப்பட்ட போராட்டம் எப்போது ஆரம்பித்தீர்கள்?
சமூகத்துக்கு ஆரம்பிக்க போராட்டம் வந்து முகநூல் போராளி அல்ல நான். ஆதலால் ஆதலால் ரெண்டாயிரத்தி
அதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். காரணம், நீங்கள் பேராதனை பல்கலைக்கழகத்திலும் வைத்தியத்துறையில் கல்வி கற்றிருக்கின்றீர்கள், பல் மருத்துவத்துறையில்.
பல் மருத்துவத்துறையில் டென்டல் யாழ்ப்பாணம்.
அதே போன்று யாழ்ப்பாணத்திலும் கல்வி கற்றிருக்கின்றீர்கள். எனவே அங்கு சகோதர மொழி பேசக்கூடியவர்கள், அநேகமாக வேற்று இனத்தைச் சேர்ந்தவர்கள், இவ்வாறு பலர் உங்களோடு பழகியிருப்பார்கள். அங்கு நீங்கள் உங்களுடைய போராட்டத்தை ஆரம்பித்தீர்களா அல்லது பாடசாலை காலத்தில் ஆரம்பித்தீர்களா?
உண்மையாகவே உண்மையாகவே நீங்கள் சிங்கள மொழி சேர்ந்தவர்களுடன் வேலை செய்ய உங்களுக்கு ஒரு சான்ஸ் ஒன்று கிடைத்தால் தமிழர்களுடன் நாங்கள் சிங்களவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே இல்லாமல் போயிடும். அதுக்குரிய மிக பிரதான காரணம் அவர்கள் ஒரு கோப்பையில் சாப்பிடுவார்கள். ஒரு முஸ்லீம் வீட்டில் நீங்கள் போய் சாப்பிடும்போது அவர்களுடைய ஒற்றுமையை நீங்கள் பார்க்கலாம். அவங்களுடைய தமிழ் சிங்களம் என்றது வந்து காலம் காலமாகவே பிரிக்கப்பட்ட ஒன்று, அதாவது திட்டமிட்டு பிரிக்கப்பட்ட ஒன்று. இப்போ இன்று எனது எனது போராட்டத்தை எப்படி இந்த அரசியல்வாதிகள் முதுகில் குத்தி கிழித்தார்களோ அதே மாதிரி காலங்காலமாகவே தமிழ் சிங்களவர்கள் கூட இப்போ நீங்கள் பார்த்தீர்கள், உங்களுக்கு நான் அந்த அந்த ரெக்கார்ட் போட்டாலும் பரவாயில்லை, மினிஸ்ட்ரியில் வந்து ஒர்க் பண்ணி கொண்டிருக்கின்ற ஒரு ஒரு சாதாரண ஒருவர் எடுத்து சொல்கிறார், ஒரு சிங்களவர் எடுத்து சொல்கிறார், டாக்டர் அர்ஜுனா ரெண்டு அர்ஜுனா இருக்குது, என்னுடைய பொஸ்ஸும் அர்ஜுனா தான், நானும் அர்ஜுனா தான், யாரோட கதைக்கிறேன் அப்போ நான் சொன்னேன், நான் தான் கதைக்கிறேன், ஃபேமஸான அர்ஜுனான்னு சொல்லி. ஆ டாக்டருக்கு வீடியோ அபி தேக்கா, டாக்டருடைய வீடியோவை நாங்கள் பார்த்தோம், நியமட்ட தீரத்தி என்னன்னு சொல்லி நல்லாக கொடுத்துருக்கு. யாருக்கு அந்த இன்னும் இல்லை, அந்த அந்த ஒருவருடைய வீ ஃபேமஸாக ஒரு வீடியோ நான் ஃபேஸ்புக்கில் போட்டேன், என்ன போடவில்லை போடவில்லை என்று அவருக்கு ஏறிய சம்படித்தவின் வீடியோ.
பிழை செய்தவர் ஆ ஆ ஓடவில்லை என்று ஏன் பேர் சொல்லுவோம் சம்மதித்த
அது உங்களுடைய ஊடக தர்மம் என்றதால் நான் அதை சொல்லவில்லை.
இல்லை இல்லை பேர் நாங்கள் நேரடியாக சொல்லலாம்.
எனக்கு பிரச்சனை இல்லை. எனக்கு
இது யார் பிழை செய்தார்களோ யார் அவரை நேரடியாக நாங்கள் சொல்ல பிரச்சனை.
அவருடைய வீடியோவால் ஒரு டாக்டரும் ஒரு ஒரு வைத்தியரும் ஒரு சுகாதார பிஹெச்ஐ பிஹெச்ஐ ஒருவரும் வந்து சுடப்பட்டிருக்கார்கள். அவர் அவர் வீடியோ எடுத்தபடியால் எடுத்து ஒரு கிழமையில் அந்த டாக்டரையும் பிஹெச்ஐயும் சுட்டு விட்டார்கள். ஏனென்றால் அவர் எடுத்த வீடியோவில் இவர்கள் தோண்ட தோண்ட இங்கே சொல்லுங்கள் பார்க்கலாம்னு தோண்டும் போது இவரும் அவருடைய அந்த கம்பெனி பால்மா கம்பெனிகளுடைய பேர்களை சொன்னபோது ஒரு கிழமையில் சுட்டார்கள். அப்போது இவர்கள் எனக்கு சொன்னார்கள், என்னுடைய முதலாவது இன்டர்வியூ வந்து கொழும்புல நடந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அதில் அந்த தொப்பி தொப்பின்றது மீமாக்கி எல்லாம் போய் கொண்டிருக்குது.
ம்
அது வந்து ஒரு திட்டமிடப்பட்ட சதி. ஒரு அரசியல்வாதி, யாழ்ப்பாணத்தின் பிரபல அரசியல்வாதியின் ஊடகம் என்பது தெரியாமல் நான் அங்கே போய் காலை வைத்துக் கொண்டேன், சர்ட்டில் காய் காலை வைத்துக் கொண்டு என்னுடைய போராட்ட வரலாம் ஒருக்கா, அதாவது என்னுடைய போராட்டம் ஒருக்கா வலிக்கியது அதில் தான். தலைவருக்கும் நீங்கள் பார்த்தா தெரியும், சில இடங்களில் பின்வாங்கி இருக்கிறார்கள், சில இடங்களில் டப்புன்னு கிழக்கு மாநிலத்திலிருந்து ஓடி அறிவினம். நீங்கள் தலைவரை பற்றி கதைக்கக்கூடாது. யார் ஓடி அறிவினம்? கருணாமான் படையணி. அப்போது அவர்கள் சொன்ன பதில் அதை நீங்கள் சொல்லக்கூடாது என்பது. வேறு யார் பொதுமகன் கூட சொல்லலாம், சிங்களவன் கூட சொல்லலாம், தலைவரை கதைக்காதேன்னு சொல்லி கருணாமான் சொல்லக்கூடாது என்பது என்னுடைய இது. அது மாதிரி சிங்களவருடைய விஷயத்துக்கு வருவோம். நீங்கள் அவரோடு போய் பார்த்து பழகினால் இந்த பிரச்சனைகள் கூட எனக்கு மோ கூட சப்போர்ட்டாக இருந்தவர்கள் சிங்கள படியல். மச்சான் அப்பி அப்பி தெமு, அதாவது வந்து இந்த ஜிஎம்ஓ எனப்படுகின்ற இந்த ஒரு ஒன்று ஆறு, அதாவது தொழிற்சங்கம் வந்து நோயாளர்களை கொன்று அப்படித்தான் இல்லை இதுவரை காலமும் வடக்கு கிழக்கில் முக்கியமாக நோயாளர்களை கொள்ளுவோம் எங்களுக்கு காரை தாருங்கள், நோயாளர்களை கொள்ளுவோம் எங்களுக்கு சம்பளத்தை தாருங்கள். அது வந்து தொழிற்சங்க போராட்டம் இல்லை. நோயாளர்களின் மனதை வென்றோணும். இன்று நான் சாவச்சேரி போனால் உங்களுக்கு தெரியும், நான் எப்படி சாவச்சேரியோ யாழ்ப்பாணத்திலோ தமிழ் பேசும் இனமோ முஸ்லீம் இனங்கள் கூட ஈவன் சிங்களவர்களின் மனதை கூட நான் எப்படி வென்றிருக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அப்போது தான் நீங்கள் கொடுக்குற மருந்து வேலை செய்யும். அது சொல்கிற பிளசிபோ எஃபெக்ட். எப்போது உங்களில் நம்பிக்கை இல்லையோ நோயாளருக்கு, இவர் என்னை கொல்றதுக்கு தான் மருந்தா, நீங்கள் குடிப்பீர்களா அந்த மருந்தை?
இல்லை,
இல்லை, ரைட். இந்த சிங்கள அதாவது வந்து இந்த சிங்கள மொழியில் நான் கொடுத்த இரண்டு வீடியோக்களும் வந்து நன்றாகவே வந்திருக்கிறது. அதாவது வந்து கிகன வீடியோ ஒன்று கொடுத்திருக்கேன், ஒரு பொம்பளையுடன் சமடித்தவுடன் கொடுத்துருக்கேன். இந்த ரெண்டும் நன்றாகவே வந்திருக்கு. அதன் பிறகு சிங்கள மக்கள் ஒன்றொன்றாக கோல் எடுக்கிறார்கள், டாக்டர் ஹொந்தர் தீர்த்தேன்னு சொல்லி. நான் ஏன் உங்களை சொல்றேன் என்றால், மொழி வளம் என்பது முக்கியம். அது எங்களுடைய ஆற்றல். நீங்கள் மொழி அப்பாக்கா ஏழு மொழி தெரியும் போது எனக்கு கா எனக்கு கேட்கும்போது எனக்கு ஜிப் வண்டி இருக்கும். இப்போது விட எனக்கு மூன்று மொழி தான் தெரியும். மூன்று மொழியிலே நான் இவ்வளவு சரளமாக கதைத்து அன்று பல பல இடங்களில் கூட சில பல சட்டத்திறனிகளுடன் நன்றாகவே மூன்று மொழியிலும் கதைத்தேன். இந்த மொழியில் கதைத்தாலும் நான் அந்த மொழியிலே கதைப்பேன். இந்த மொழியில் உங்களுக்கு பதில் சொல்லணும், உங்க நீங்கள் சிரித்து சிரித்து தான் பதில் சொல்லணும் என்றால் சிரித்து சிரித்து பதில் சொல்வேன். இல்லை ஆடித்தான் சொல்லணும் என்றால்
இது பாலசிங்கத்தினுடைய சிந்தனை நினைக்கிறேன்.
உங்களுடைய பழைய
மொழியிலேயே பாணியிலேயே என்னுடைய பதில் இருக்கும்.
பதில் இருக்கும். அது அந்த போராட்ட வரலாற்றை பற்றி கதைக்கும் போது என்னுடைய உண்மையான போராட்டம் ஆரம்பிப்பது மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில், யாழ்ப்பாணம் மெடிக்கல் ஃபேக்கல்ட்டியில். அப்போது ஒரு முதுகு முதுகு கூத்தல் இருந்தது. நாலாவது எங்களுடைய கிரேட், அதாவது வந்து செகண்ட் எம்பிபிஎஸ்ஸில் எல்லா மாணவர்களுமா சேர்ந்து இதை பார்த்து கொண்டு பாரு நினைக்கிறேன் ப்ரொஃபஸர்ஸ்னால் தே தே மஸ்ட் சீ this. அதாவது எல்லாருமா சேர்ந்து ஒரு எக்ஸிபிஷன் ஒன்று செய்தார்கள். அதுக்குரிய பலிக்கடா ஆக்கப்பட்டேன் நான். முதலாவது ரெஜிஃபார்ம் வெட்டியதிலிருந்து கடைசியில் ரெஜிஃபார்ம், அதாவது வந்து விசி வைஸ் சான்சலர் எல்லாருமே மேளம் அடித்து மேலே தூக்கி வரும்போது நான் ஷோர்ட்ஸுடன் நின்று என்னுடைய பீடியாட்ரிக் சேம்பரில் வந்து குப்பையை கல்ல கையால் அள்ளி கொண்டிருக்கிறேன். அப்படி ஒரு தொழிலாளி நான் அப்போது. அப்படி இருந்த என்னை திட்டமிட்ட வகையில் பார்மகாலஜி எக்ஸாமில் என்னை ஃபெயில் பண்ணினார்கள். என்னுடைய ப்ராப்பர் எக்ஸாம் எடுக்கவில்லை, ரிப்பீட் எக்ஸாம் தான் இருந்தது. அதில் ஒரு பிரபல்யமான பீடியாட்ரிஷியன் அவர்களுடைய அம்மா அவர்கள் வந்து என்னுடைய எக்ஸாமில் ஃபெயில் பண்ணார்கள். அப்போது என்னை தோற்கடிக்க பார்த்தார்கள், முடியவில்லை. சாதாரணமாக அப்படி பட்மிஸ் பண்ணப்பட்ட ஒரு டாக்டர் கூட சூசைட் பண்ணாமல் வந்ததில்லை. நான் மட்டும்தான் அடுத்த முறை ஒரு பயம் இல்லை, நான் ஒரு வருடம் வீட்டை போயிருந்திருக்கிறேன்னு சொல்லி வீடு போயிருந்து வந்து என்னுடைய வர வைராக்கியம் அங்கேயே ஆரம்பித்து விட்டது. அவர்களாக எனக்கு அதை அதை செய்து தந்தார்கள். அதை விட இன்னொரு உதாரணம் வந்து நான் கழிவுவிலையில் வேலை செய்யும் போது மூன்று ரெஜிஸ்டார்மார் அப்போது கூட என்னோடு முரண்டு பிடித்தார்கள். நான் அப்போது சாந்தினி கணேசன் மேடம் இதை பார்த்து கொண்டு இருந்தால் தெரியும், அல்லது கணேசன் சார் இதை பார்த்து கொண்டு இருந்தால் தெரியும். அப்போது கூட நான் முரண்டு பிடித்தேன். எனக்கு ஒரு பழக்கம் இருக்கிறது, பிழை என்றால் பிழை, அது நீங்கள் எந்த கொம்பாக இருக்கட்டும், எங்கே இருக்கிற கண்ணை திறந்தாலும் குற்றம் குற்றமே என்பது என்னுடைய நெற்றிக்கண் தான் இருக்க வேணும் இல்லை.
குற்றம்தான்.
நீங்கள் உங்களுக்கு எங்கே முன்னுக்கு பின்னுக்கு எங்கே இருந்து கண்ணை திறந்தாலும் நாங்கள் அந்த அப்போதும் நாங்கள் சொல்லுவோம், நெற்றி நெற்றி திறந்தாலும் குற்றம் குற்றம் என்பது என்னுடைய அப்படி.
இருந்தாலும் குற்றமே.
அது பிறகு ஆனால் பேராதனை வைத்தியசாலையில் இருக்கும்போது அப்படி எனக்கு சண்டை பிடிக்கிற தேவை வரவில்லை. என்றால் முற்றிலுமே சிங்களவர்கள். அவர்கள் சரியான ஒரு அவருடைய போங்கு வந்தவர் என்னை தலையில் தூக்கி வைத்திருந்தார்கள். நான் போகும்போது அழுதார்கள். ஈவன் ஹட்டன்களில் வந்து போய் கிளாஸ் எடுத்திருக்கிறேன் மலையக மக்களோடு. அவர்கள் அங்கே நான் போகும்போது ஸ்ட்ரைக் பண்ணினார்கள், வழியை மறித்தார்கள். அப்பவே ஆரம்பித்து விட்டேன். நான் கிளாஸ் எடுத்து போட்டு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வந்து நான் மெடிசின் இங்கே வரும்போது அவர்கள் பஸ் பஸ் மறித்து போராட்டம் செய்தார்கள். அவ அர்ச்சனா டாக்டரை விட வேண்டாம், உங்களுக்கு படிப்பிக்கிற ஒருத்தர் இல்லைன்னு நான் படிப்பித்து ஒரு கார்டியாலஜிஸ்ட்டு கூட இருக்கிறார், டாக்டர் கேலி என்று சொல்லி அவர் கூட இருக்கிறார், என்னுடைய ஸ்டூடெண்ட். அப்படி நான் போகும் இடங்களில் மச் மச் விளையாட டீம் பிளேயர், அதாவது நல்லா எனக்கு டீம் ஒர்க் தெரியும். பட் அடிபாடு என்றால் அடிபாடு, டீம் பிளேயர் என்றால் டீம். இதே தான் டாக்டர் பார மிஸ்டர் பாரச பார்த்தசாரதி என்று சொல்லி என்னுடைய கேப்டன், பாஸ்கெட் பால் கேப்டன், அவரோட ஒரு இதொன்று எழுதியிருக்கார், பூவாக இருந்தவனை புலியாக மாற்றி விட்டார்கள் என்று சொல்லி. அதுக்குரிய காரணம் நான் வந்து பேரதனியவில் பாஸ்கெட் பால் ஃபுல் கலர்ஸ் எடுத்திருக்கேன், யாழ்ப்பாணத்தில் ஃபுல் ஃபுல் கலர்ஸ் எடுத்திருக்கேன், ஸ்ரீலசா சொல்லிக்கொண்டே போகலாம். என்னை என்னை பிடிக்காதவர்களுக்கு ஒரு தீனியாக இருக்கும். அப்படியான காலத்தில் கூட நான் சரியான சாஃப்டான கேரக்டர். பட் அடிபாடு என்றால் அடிபாடு
உங்களுடைய பதிலிருந்து தான் என்னுடைய கேள்வி வருகிறது.
கட்டாயம்.
போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது முதலில் குடும்பத்தில், பிறகு எங்களுடைய தமிழ் பேசுகின்ற எங்களுடைய உறவுகளிலிருந்து தான் உங்களுக்கு போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நீங்கள் இந்த போராட்டத்தை எப்படி எங்களது சமூகத்துக்கு நீங்கள் சொல்ல போகிறீர்கள்?
இந்த போராட்டத்தை தொடக்கி வைத்து உதவி செய்தவர்கள் சில பல வைத்தியர்கள். அவருடைய பெயரை நான் அந்த நீதிமன்ற வழக்குகள் காரணமாக ஆகவே சொல்ல முடியாது. வழக்குகள் போய்கொண்டிருக்கிறது. அவர் நீதிமன்ற இதை அவமதித்த குற்றம் என்று வரும் என்றபடியால் நான் அதை சொல்லவில்லை. அவர்களாகவே எனக்கு வழி அமைத்து கொடுத்தார்கள்.
நித்யானந்த சுவாமிகளை கேள்விப்பட்டிருப்பீர்கள். அவர் சொல்வார், ஒரு சிவனே என்று பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தவனை மலையில் தூக்கி வைத்து விட்டார்கள் என்று இப்போ மலைக்கு உயர தூக்கி வைத்து விட்டார்கள்.
தூக்கி வைத்து விட்டார்கள். இது இந்திய ஊடகம் என்று கூட அவர் சொல்லுவார்.
அது வைத்தியர்கள் தாங்களாகவே தங்கள் பொறைக்குள் பின்னங்காலை விட்டுவிட்டு இப்போது முன்னங்காலையும் வைத்துவிட்டு இப்போ தும்பிக்கையை மட்டும் வெளியால் எடுத்துக்கொண்டு வைத்துக்கொண்டு குல புலருகிறார்கள் சில வைத்தியர்கள்.
அந்த நிலை.
ஆனால் எனக்கு கவலை, அது எல்லா வைத்தியர்களையும் நோக்கி கை நீட்டப்படுகின்றது. நாங்கள் எல்லா வைத்தியர்கள், எல்லா லோயர்கள், எல்லா இன்ஜினியர்கள்னு சொல்லி நாங்கள் அப்படி தொழிலுக்கு குறை சொல்ல முடியாது. நல்ல வைத்தியர்கள் இருக்கிறார்கள், நல்ல இன்ஜினியர்கள் இருக்கிறார்கள் என்று கூட நீங்கள் பார்த்தால் தெரியும். ஒரு பிரபல்யமான சட்டத்திரணி வந்து என்னுடைய அவருடைய முதல் வசனம், மிஸ்டர் செலஸ்டின் அவருடைய முதல் வசனம் வந்து, நான் காசு வேண்டுவதாக இருந்தால் உங்களிடம் வரமாட்டேன், நான் சேவைக்கின்றது. அப்போது அவருடைய மனதை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அவர்கள் மனதை, மக்கள் மனதை எப்போவோ வென்று விட்டார்கள் என்னுடைய பிரச்சனையில் வந்து. அப்படியான லோயஸும் இருக்கணும் இங்கே. சேம் டைம் தொழில் தர்மம் என்று சொல்லிக்கொண்டு பிளவிடுகிற லோயஸும் இருக்கணும். நான் அதை பற்றி அது வந்து எங்களோட கோர்ஸ் முடியும் போது நன்றாக கதைப்போம்.
சரி, இப்போ என்னுடைய கேள்வி, அடுத்த கேள்வி, உங்களுக்கு இப்போது சாவகச்சேரி யாழ் மாவட்டத்தில் தென்மராட்சி பகுதியில் முழுக்களும் உங்களுக்கு ஆதரவு இருக்கிறது. எனவே இந்த ஆதரவை பயன்படுத்தி அரசாங்கத்தின் ஊடாக ஒரு அமைச்சு பதவி வழங்கினால் அதனை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறீர்கள்?
நேரடியாக அரசியலுக்கு வருகிறீர்கள். நான் நேரவே பதில் சொல்லுகிறேன். உங்களுடைய ஃபோனை எடுத்து பாருங்கள், யூடியூபில் வடிவாக தெரியும். எனக்கு யாழ்ப்பாணமோ சாவச்சேரி மக்களோ இல்லை. ஒரு இதயம் என்பது இதயத்தின் ஒரு புள்ளி ஒன்று இருக்கிறது. எஸ் எஸ் ஏ நோட் என்பார்கள், சைனோஏட்ரியல் நோட்டுன்னு சொல்வார்கள். அங்கிருந்து இதய துடிப்பு ஆரம்பிக்கும். அதுதான் சாவச்சேரி. யாழ்ப்பாணம் என்றது என்னுடைய இதயம், அதை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். முஸ்லீம் மக்கள் என்பது என்னுடைய இரத்த குழாய்களோடும் ரத்தம், சரிதான். இலங்கை என்பது எனது எனது உடம்பு என்று வைத்துக் கொள்வோமே. அந்த பிரச்சனை என்னை ஸ்டார்ட் பண்ணிவிட்டது சாவச்சேரி தான். என்னுடைய தமிழ் மக்கள் என்றது இதயம்தான். இதயம் இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. ஆனால் அதுக்காக நாங்கள் இதயத்தை மட்டும் எடுத்து வைத்துக்கொண்டு இயங்கவும் முடியாது.
முடியாது.
அதே தான் என்னுடைய சொல்லக்கூடிய உதாரணம். எனக்கு யாழ்ப்பாணம் மட்டுமில்லை, என்னுடைய ஃபேஸ் வாட்ஸ்அப்பை உங்களுக்கு காட்டுகிறேன். கிட்டத்தட்ட ஐயாயிரம் மெசேஜ் இருக்கிறது. நீங்கள் இதில் பார்த்தால் தெரியும். இந்த இரண்டும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் தான் வாட்ஸ்அப் பிஸ்னஸும் இருக்குது, வாட்ஸ்அப்பும் இருக்குது. அதை தவிர இப்போ நான் காய்ச்சி கொண்டிருக்கும் போது கூட திருப்பி திருப்பி கோல் வந்து கொண்டு தான் இருக்கிறது. உங்களுக்கு விளங்கணும், மக்கள் எதையோ ஒன்றை எங்கி தவிர்க்கிறார்கள் என்று. அந்த வெற்றிடத்தை நாங்கள் நிரப்பும் போது எங்களுடைய கைகள் சுத்தமாக இருக்க வேணும். அதான் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். என்னுடைய பேரில் யாராவது காசு சேர்த்தால் இந்த வடிவா இதை
நான் கேட்ட கேள்வி உங்களிடம், உங்களுக்கு ஜனாதிபதி தொலைபேசி ஊடாக தொடர்பு கொண்டு டாக்டர் அர்ச்சுனா ஒயா எவில்ல அமைதிகமாக கண்ட அமைச்சர் பதவி ஒன்றை எடுங்கள், உங்களுக்காக ஒரு தேசிய பட்டியலூடாக உங்களை இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு பதிலாக நியமித்து உங்களுக்கு அமைச்சு பதவியை தருகிறோம் என்று இன்று கோல் வருமாக இருந்தால், அழைப்பு வருமாக இருந்தால் நாளை ஏற்றுக்கொள்வீர்களா?
எஸ் எஸ் உங்களுக்குரிய பதில் நான் சுற்றி வளைத்து சொல்லாமல்
அதில் இரு அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி இதே இது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இறந்த பிறகு அவருடைய அந்த இருப்பும் கூட கேள்வி, அவருடைய அந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு இன்னொருத்தரை நியமித்தார்கள். அந்த பதவியிலும் அவரை ஒதுக்கிவிட்டு உங்களை மேலே இணைத்துக் கொள்ள விரும்பினால் அதை ஏற்றுக்கொள்வீர்களா அல்லது அரசாங்கத்தினுடைய ஒரு அமைச்சு பதவியை ஏற்றுக்கொள்வீர்களா?
ரைட், இதுக்கு ஒரு பதிலை சொல்லுகிறேன். எங்களுடைய அரசியல்வாதிகள் எல்லாருமே முதிர்ந்தவர்கள். என்னத்தால் முதிர்ந்தவர்கள்? வயதால் முதிர்ந்தவர்கள்.
வயசால்.
எனி டைம் ஏதாவது ஒரு நிமிடத்தில் கூட அவர்களுடைய ஹார்ட் அட்டாக் வரலாம். இந்த வீடியோவை பார்க்கும்போது இந்த அரசியல்வாதி ஹார்ட் அட்டாக் வந்து செத்தால் அதுக்குரிய காரணமாக நானும் நீங்களும் இருக்க முடியாது. அதனால் ஹார்ட் அட்டாக் வராமல் மெல்லமாக சொல்லுகிறேன் இந்த விஷயத்தை. அரசியல் மாற்றத்தை கட்டாயம் கொண்டு வருவேன். அது நான் இருக்க போவதில்லை. அங்கே யார் மக்கள் காட்டுகிறார்களோ, யார் முக்கியமாக சாவகச்சேரிக்கு ஒரு முக்கியமான என்னுடைய இதயத்தின் எஸ்ஏ நோட்டுக்கு வந்து ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் இருக்கும். ரவிராஜ் ஐயா போனது பிறகு அவர் என்னை விட மூன்று மொழிகளிலுமே மிக திறமை வாய்ந்த ஒரு அரசியல்வாதி, சிங்கள மக்களால் தூக்கி புகழப்பட்ட அரசியல்வாதி. அவர்களை சுட்டுக் கொண்ட போது என்னுடைய அப்பா கண்ணீர் வடித்தார். அன்றுதான் என்னுடைய தாத்தா, என்னுடைய அப்பா என்னுடைய கண்களிலிருந்து தண்ணீர் வந்தது. நான் கண்டிருக்கிறேன். அது நாங்கள் இடம்பெயர்ந்து போனது கூட ஒரு நாள் கூட அப்பா முகத்தில் பயம் தெரிந்தது கூட இல்லை. அதையும் விட நான் வடிவாக சொல்வதாக இருந்தால், இந்த நான் வாழ்க்கையில் எந்த அரசியல் கட்சிக்குள்ளும் போக மாட்டேன். போவதாக இருந்தால் யாராவது புதிதாக படித்தவர்கள் வந்து புது அரசியல் கட்சியை தொடங்கினால் நான் அவர்களுடைய பிரச்சார பீரங்கியாக இருப்பேன். மூன்று நேரம் என்னுடைய சாப்பாட்டை கவனித்துக் கொள்வாராக இருந்தால், நான் வந்து போகக்கூடிய வாகனத்தை தருவார்களாக இருந்தால், நான் இதை விட வேறு ஒன்றுமே கேட்க போவதில்லை. அவர் யார் எனக்கு மனதில் பட வேணும். அதாவது இவர் நல்லவர், இவரை கொண்டு போனால் இவர் மக்களுக்கு உதவி செய்வார். நீங்களே பாருங்கள், இப்போ கிளிநொச்சியில் இவ்வளவு இப்போ இப்போ கூட பாலப்பழம் விற்று கொண்டிருக்கார். நான் ஒரு அரசியல்வாதியாக இருந்தால் கிளிநொச்சியில் பாலப்பழம் விற்கப்படக்கூடாதுன்னு சட்ட சட்டத்தை கொண்டு வருவேன். அந்த சிறுவர்களை கொண்டு போய் அவர்களுடைய தாய் தாயிடம் கொடுப்பேன். தாய் தந்தையரிடம் வந்து ஏதாவது ஒரு வேலை இல்லைன்னு சொன்னால் வேலையை தேடி கொடுப்பேன். சிறு கைத்தொழிலை ஒன்றை போட்டு கொடுப்பேன். ஒரு லெதர் வீட்டிலே ஒரு ஹேண்ட்மேட் லெதர் செய்யக்கூடிய ஒன்றை கொடுப்பேன். அப்படி தான் நாங்கள் யோசிக்கணும். இப்போ ஒவ்வொரு அரசியல்வாதியும் இந்த பாலப்பழங்களை வேண்டிக் கொண்டு போகிறார் அல்லவா? அதன் பிறகு நீங்கள் சொல்கிறீர்களா இவருடைய கட்சியில் நான் போய் சேரணும் என்று?